அன்பான சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இப்படி சொல்கிறது: இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன். நம்முடைய சூழ்நிலைகள் கலக்கமாக இருக்கும்போது, நம்முடைய சூழ்நிலை நெருக்கத்தில் இருக்கும்போது, நம்முடைய சூழ்நிலை பதஷ்டமாக இருக்கும்போது நமக்கு ஒரு வழி திறக்காதா, ஒரு பாதை தோன்றாதா என்று கலங்கி நிற்கும்போது நாமே சில காரியங்களிலே சில முறைகளிலே அதிலே ஒரு பாதை உண்டாக வேண்டும், வழி உண்டாக வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் செங்கடலில் வரும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் பாதைக்காக அல்லது மாற்று வழிக்காக தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்பாய் செங்கடல், பின்பாய் பார்வோன். யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலிருந்து பதினெட்டு வரை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் புதிய காரியத்தை செய்கிறார். எது தடையா இருக்கிறதோ, எது பாதை இல்லாதபடி மதிலா எழும்பி நிற்கிறதோ அதிலே பாதையை உண்டாக்கி பாதுகாப்பாய் தம்முடைய ஜனமான இஸ்ரவேலை அழைத்து செல்கிறார். பலம் பொருந்திய பார்வோனுடைய சேனைகள் உள்ளே வரும்போது அமிழ்ந்து போகிறதையும் பார்க்கிறோம். தம்முடைய ஜனத்திற்கு பாதுகாப்பான வழியும் சத்துருவுக்கு அது ஒரு அழிவுமாக முடிகிறது. சரித்திரத்திலே ஒரு புதிய காரியத்தை செய்கிறார். பாதை இல்லாத இடத்திலே பாதைகளை உண்டாக்குகிற தேவனாய் வெளிப்படுகிறார். அதே போல கற்பாறை தண்ணீரை கொடுக்கிறது. எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படி சொல்கிறது: அவர் கற்பாறையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்கள் தண்ணீர் இல்லாதபடி தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். தாகத்திற்காய் ஆமை வழி இல்லாதபடி புலம்பிக் கொண்டிருக்கும் போது மிருக ஜீவன்களும் அவர்களோடு கூட இருந்த உயிரினங்களுக்கும் கற்பாறையிலிருந்து நீரூற்றை தேவன் கட்டளையிட்டார். எங்கு நீர்வளம் நன்றாய் இருக்கிறதோ, எங்கு நீர் செழிப்பாய் இருக்கிறதோ அந்த இடமெல்லாம் பசுமையாய் செழித்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தண்ணீர் என்பது ஒரு செழிப்பை குறிக்கிறது, ஒரு ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது இதுவரை கற்பாறையிலிருந்து நீர் வந்ததை சரித்திரத்தில் எந்த இடத்திலும் பார்க்கவில்லை. புதிய காரியத்தை செய்கிறார். கற்பாறை இதில் உண்டாகாது, ஈரம் இருக்காது, இதிலே ஒரு மென்மை இருக்காது, இதிலே ஒரு மாற்றம் வராது என்று சொல்கிற நினைக்கிற கடின இருதயமுள்ள மனிதர்களா இருக்கலாம் அல்லது சூழ்நிலையா இருக்கலாம். அதிலே கர்த்தர் ஒரு ஈரத்தை உண்டாக்குவார், அதிலே ஒரு செழிப்பை கர்த்தர் உண்டாக்குவார், அதிலே ஒரு ஆசீர்வாதத்தை உண்டாக்கி புதிய காரியத்தை செய்கிற தேவனாய் இருக்கிறார். மூன்றாவதாய் நாம் பார்க்கிறோம் யோசுவா மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம், யோசுவா அங்கீகரிக்கப்படாமல் இருக்கிறார். மோசே மரித்து போன பின்பு மோசே இல்லை, நல்ல ஒரு தலைவன், தேவன் முகமுகமாய் பேசின மோசே என்று சொல்லும்போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பயம் இருந்தது. ஆனால் புதிய தலைவராய் கானானை பங்கிடக்கூடிய பொறுப்பை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிற யோசுவா கலங்கி போய் நிற்கிறார். என்னிடத்திலே மோசேயை போல அற்புத அடையாளம் செய்யக்கூடிய ஒரு கிருபை அல்லது தேவனோடு ஒரு மிக நெருங்கிய தொடர்பு இல்லை, எப்படி என்னை ஜனங்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று இருக்கும்போது யோர்தானை இரண்டாய் பிளந்து அடுத்த தலைவர், அடுத்து வழிநடத்தும் ஒரு நல்ல ஒரு லீடராய் யோசுவாவை தேவன் வெளிப்படுத்துகிறார். அறியாத ஒரு வழி, இதுவரை எதிர்பாராத ஒரு விதத்திலே காரியத்தை செய்து யோசுவாவை அங்கீகரிக்கிறார் அடுத்த தலைவர் என்று. ஆம் அன்பானவர்களே, செங்கடலில் அருமையாய் பாதையை உண்டாக்கின தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட புதிய விதத்திலே ஒரு பாதையை நிச்சயமாய் உண்டாக்கி அதன் வழியாய் அழைத்து செல்வார். கற்பாறையிலே நீரூற்றை உண்டாக்கின தேவன் வறட்சி, இயலாமை, கடினமான சூழ்நிலையிலும் அருமையாய் ஒரு செழிப்பை, மென்மையை, ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் வைப்பார். மூன்றாவதாய் நாம் பார்க்கிறோம், நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கென்று ஒரு அங்கீகாரம் இல்லாமல் இருக்கலாம், உங்களை மற்றவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை அற்புத அடையாளத்தின் மூலம் வெளிப்படுத்தும் போது, ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் போது, அவர் நிரூபிக்கும் போது நீங்கள் அங்கீகரிக்கப்படுவீர்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, இதோ நான் புதிய காரியங்களை செய்வேன் என்று சொன்னீரே. இன்றைக்கு இந்த நாட்களிலே நீர் ஒரு புதிய காரியத்தை செய்யும். எனக்கு ஒரு பாதை அடைக்கப்பட்ட சூழ்நிலையிலே திறக்கப்படட்டும் என்று புலம்புகிற ஒவ்வொருவருக்கும் புதிய விதத்திலே பாதையை திறந்து அந்த வழியாய் பாதுகாப்பாய் உம்முடைய ஜனமாகி எங்களை அழைத்து செல்லும். இரண்டாவதாய் நாங்கள் பார்க்கிறோமே, கற்பாறை, இந்த இடத்திலிருந்து ஒரு நன்மையும் தோன்றாது. இந்த கடினமான இருதயமுடைய நபரிடத்திலிருந்து ஒரு நன்மையும் வராது, மாற்றங்கள் வராது என்று நினைக்கிற இடத்துல கர்த்தர் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல செழிப்பையும் நல்ல குணாதிசயங்களை கர்த்தர் உண்டாக்குங்க. கர்த்தர் அப்படி செய்ய போகிறதற்காய் நன்றி அப்பா. இறுதியாய் பார்க்கிறோம், எவ்வளவுதான் நாங்கள் எழும்பி நின்றாலும் அங்கீகரிக்கப்பட முடியாது. நீர் எங்களோடு கூட இருக்கும்போதுதான் வேலை செய்கிற இடம், படிக்கிற இடம், குடும்பங்களிலே, சமுதாயத்திலே, ஆமென், உம்முடைய பணியிலே அங்கீகரிக்கப்பட்டவர்களாய் நிற்க முடியும். நீர் எங்களோடு கூட இருக்கிறதை நிரூபிப்பீராக. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆமென் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும், இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் புதிய காரியத்தின் மூலம் பாதையை கர்த்தர் உண்டாக்க போகிறீர். அதற்காய் நன்றி. புதிய காரியத்தின் மூலம் கற்பாறையிலிருந்து நீரூற்று உண்டாவது போல பொருளாதாரத்திலும் மற்ற காரியத்திலும் செழிப்பும் ஒரு மென்மையான இணக்கமான சூழ்நிலை கர்த்தர் உண்டாக்க போகிற அதற்காய் நன்றி அப்பா. இறுதியாய் அங்கீகரிக்கப்படாத சூழ்நிலையில ஆமென் கர்த்தாவே, உம்முடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருந்து ஒரு அங்கீகாரத்தையும் உயர்வையும் கட்டளையிடட்டும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் புதிய காரியத்தை செய்வேன் என்று சொன்ன தேவன் அதை உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே செய்து பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். May God bless you. Amen.